Hi friends, இன்றைக்கி ஒரு அழகான routine vlog தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlogல என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். அதை பற்றின ஒரு சின்ன vlog, cooking vlog மாதிரி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கில் ஒரு நாள் வந்து மதுரையில் இருக்க ஒரு ஃபேமஸான கோவில், அழகர் கோவில். மதுரையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், மதுரையில் நிறைய கோவில்கள் வந்து ஃபேமஸான கோவில்கள் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் தான் இந்த கள்ளழகர் கோவில். ஸோ இந்த கோவிலுக்கு ஒரு நாள் ஈவினிங் time பூஜையில் போய் கலந்துக்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ அந்த time எடுத்த ஒரு சின்ன கிளிப்பிங்ஸையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது வந்து அவ்வளோ டிவைனாக இருக்கும். நீங்கள் அதை ஒரு கொஞ்ச நேரம் பார்க்கக்கூடிய கிளிப்பிங்காக இருந்துச்சுனாலும் அதை பார்த்து முடிக்கிறப்போ உங்களோட மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு டிவைன் ஃபீல் வந்து கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான கிளிப்பிங்ஸ். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Priya's Maduraikarangasamayal. நான் உங்கள் பிரியா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை பார்த்து முடிக்கும் போதோ அதில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுக்க போகிற அந்த குட்டி குட்டி லைக்ஸ் எல்லாமே இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்டில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசிப்பருப்பு தோசை, அதுக்கு ஒரு கார சட்னி நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்கு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்ன பீஸ் புளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல், கொஞ்சமாக உப்பு, அது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி. இதுக்கு தாளித்து மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு தோசைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு அறுபது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூடவே பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பாசிப்பருப்பு தோசைக்கு தேவையான மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு சைடு தோசைக்கல் சூடாயிட்டிருக்கு. தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகுளுந்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்பைஸியான நல்ல காரசாரமான ஒரு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் விட்டு தான் தாளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டும் தாளித்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பச்சையாக தானே அரைச்சி சேர்த்தோம். ஸோ அந்த பச்சை வாசனை இல்லாமல் அந்த காரத்தையும் ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டு தாளிக்கணும்னு சொன்னேன். இப்போது இந்த நம்ம அரைச்சி வச்சதில் ஒரு பாசிப்பருப்பு தோசை வந்து ஊற்றியாச்சு. நல்ல முருகலாகவும் வரும். உங்களுக்கு இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவு சேர்க்கலை, அப்படியே பாசிப்பருப்பை அரைச்சிட்டு தோசை ஊற்றிருக்கேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கண்டிப்பாக அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு dosa, protein rich dosa. So protein இன்டேக்காவெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே மாதிரி எடுத்துக்காமல் இந்த மாதிரி ஒரு தோசை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியும் சாப்பிட்லாம். கொஞ்சம் போர் அடிக்காமலும் இருக்கும். ஸோ என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இந்த ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது வாங்க நம்ம அந்த கோவிலில் எடுத்த கிளிப்பிங்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் கோவிலோட வெளிப்பகுதி. ஸோ இதுக்குள்ளே இருந்து தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கையில் நம்ம கேஷ் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா உள்ள ஜிபே வந்து எந்த ஒரு பிரசாத ஸ்டால்லையும் கிடையாது. ஸோ இந்த கோவிலுக்கு போகிறதா இருந்துச்சுன்னா எப்போவுமே கையில் கேஷ் வச்சுக்கோங்க. உள்ளே ஏதாவது பூஜை பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, பிரசாதம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.